வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில் இயேசு கண்ணீர் விட்டார் என்று வாசிக்கிறோம். மரியாள் மற்றும் மார்த்தாளின் சகோதரன் லாசரு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாளான பின்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே வந்தார். அவர்கள் துக்கத்தோடு இருப்பதை கண்டார். அப்பொழுது மரியாளும் மார்த்தாளும் அவர்களை ஆறுதல் படுத்தும்படி வந்த யூத ஜனங்களும் அழுகிறதை ஆண்டவர் இயேசு கண்டு அவர் ஆவியிலே கலங்கி துயரமடைந்து கண்ணீர் விட்டார் என்று வாசிக்கிறோம். இதிலிருந்து தேவன் ஒரு மனிதனுடைய அழிவை கண்டு எப்படி வேதனைப்படுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். மரணம் என்பதன் பொருள் பிரிவு ஆகும். சரீர மரணம் என்பதன் பொருள் ஆத்துமா சரீரத்தை விட்டு பிரிந்து விடுகிறது. ஆன்மீக மரணம் என்பதன் பொருள் மனிதன் தேவனிடமிருந்து பிரிந்து விடுகிறான். மனிதன் பாவத்தின் காரணமாக ஆவிக்குரிய நிலையில் மரித்தவனாய் காணப்படுகிறான். அதனால் தான் மனிதனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பலி மரணத்தின் மேன்மையை அறிந்து கொள்ள முடியவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் மனிதன் மரிப்பானானால் அவன் நியாய தீர்ப்பின் நாளில் தேவனுக்கு முன்பாக நரக தண்டனை பெறுவதற்காகவே நிற்பான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே பாவத்தின் பரிகாரமாக பலியாக தந்திருந்தும் ஒரு மனிதன் அவரை விசுவாசியாதபடியால் மன்னிப்பை அடையாமல் நரகம் செல்வது அவருக்கு வேதனையை தருகிறது. அதனால் தான் அவர் கண்ணீர் விடுகிறார். ஆனால் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். நீங்கள் தேவனுடைய இந்த அன்பை அறியாதவர்களாய் இருக்கிறீர்களா? தேவன் தாமே நீங்கள் இந்த அன்பை அறிந்து கொண்டு பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்று சமாதானம் பெற்று வாழ கிருபை அருளுவாராக. நன்றி. ஆமேன்.
வாஷிங் மிஷின், பழைய பேரல்.